வாங்க, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு காட்டுல சிங்கத்தை யாரோ கயிறால கட்டி போட்டு வச்சுட்டு போயிட்டாங்களாம். அந்த சிங்கம் இங்கேயும் அங்கேயும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, யாருனாச்சும் காப்பாற்ற மாட்டாங்களா காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து அந்த பக்கமா ஒரு வழிப்போக்கர் வந்தாராம். அந்த வழிப்போக்கரை பார்த்துட்டு இந்த சிங்கம் கேட்டுச்சான், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன், என்னை இந்த கயிறுலாம் எடுத்து விடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அந்த மனுஷர் யோசிக்காமலே என்ன பண்ணிட்டார்னா கயிறெல்லாம் அவுத்து விட ஆரம்பிச்சிட்டாராம். அவுத்து விட்டோன்னே சிங்கம் அப்படியே கொர்ன்னு மூஞ்சிய பார்த்துச்சான். அப்போ இந்த மனுஷன் என்ன சொன்னார்னா, ஏன் இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு. இல்லை, என்னை கயிறால ரெண்டு நாளாக கட்டி போட்டுட்டாங்க, ரொம்ப பசிக்குது அப்படின்னோடனே, இந்த பாரு நான் உன்னை காப்பாற்றிருக்கேன், என்னைய நீ கடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ம் அப்படின்னு சொல்லி திருப்பி முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு அந்த சிங்கம். இந்த வழிப்போக்கர் அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சோடனே சிங்கம் வந்து, இல்லை நான் எப்படியா இருந்தாலும் உன்னை சாப்பிட்டு தான் ஆவேன், ஏன்னா பசிக்குது எனக்கு அப்படின்னு சொன்னிச்சான். அப்போ இந்த சிங்கம் இந்த மனுஷர் சொன்னாராம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நியாயத்தை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் யானை வந்ததாம். யானைக்கிட்ட நியாயத்தை சொல்லுங்க, பாருங்க நான் இவரை காப்பாத்தினேன், சிங்கத்தை காப்பாத்தினேன், ஆனால் சிங்கம் வந்து என்னை சாப்பிடணும்னு சொல்லுது அப்படின்னோடனையும் அந்த யானை என்ன சொல்லிச்சான், சிங்கம் காட்டுக்கு ராஜா, நான் ஒன்றும் தீர்ப்பு சொல்ல முடியாது, எது நடக்குதோ அது நடக்கட்டும் அப்படின்ட்டு போயிடுச்சான். இவர் அப்படியே அங்கேருந்து நடந்து வந்துட்டு இருக்கும்போது அங்கனக்குள்ள ஒரு சாது, ஒரு சன்னியாசி உட்காந்துருந்தாராம். சன்னியாசிகிட்ட போயிட்டு நியாயத்தை சொல்லுங்க, இந்த சிங்கத்தை நான் காப்பாத்துனேன், இந்த சிங்கம் வந்து என்னை சாப்பிட்றீங்குது, இது இல்லை நீ என்ன நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னாச்சு. நீ ஆரம்பத்துலேருந்து என்ன நடந்ததுங்கிறது எனக்கு தெளிவாக சொல்லுப்பா, சொன்னாதான் எனக்கு புரியும் அப்படின்னு இந்த சாது சொன்னாராம். சொன்னோடனேயுமே இந்த வழிப்போக்கர் என்ன பண்ணாராம், ஒரு கயிறு, அந்த கயிறு எடுத்துட்டு வந்துட்டு இந்த சிங்கம் இப்படி கட்டி இருந்தது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சாராம். எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அந்த கயிறை கட்டிக்கிட்டே இருக்கும்போதே வழிப்போக்கர் வந்து கொஞ்சம் தெளிவாயிட்டாராம். கட்டி முடிச்சோடனே இப்படி தான் கட்டி இருந்தது அப்படின்னு சொன்னோடனே, அதோட நிப்பாட்டுப்பா, மீதி கதையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்ட்டு, நீ இப்போ நீ உன் வேலையை பார்த்து போ அப்படின்னா, சிங்கம் இது நியாயமே இல்லை, என்னை மறுபடியும் கட்டி போட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சாது சொன்னாராம், இங்கே பார், உனக்கு உதவி செய்ய வந்தவங்கள நீ திருப்பி தீங்கு செய்யணும்னு நினைக்கிற, அது ஒன்றும் தப்பு. இன்னொன்று, இந்த வழிப்போக்கர் நீங்களும் இந்த மாதிரி ஒரு குணம் உள்ளவங்களை நீங்கள் மாற்ற முடியாது, மாற்றணும்னு நீங்கள் நினச்சினாலும் மா மாறவும் மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீ போய் உதவி செய்யறனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையுமே சில நேரத்தில் நம்ம தப்பு பண்ணிடுறோம். நம்மளைய அண்டி வர்றவங்கள நம்ம நம்பி எல்லாத்தையுமே ஒப்படைச்சிடுறோம், எல்லாத்தையுமே சொல்லிடுறோம், எல்லாத்தையுமே நம்பி கொட்டிடுறோம். ஆனால் அவங்களே நமக்கு வந்து தீங்கு விளைவிப்பாங்க. இது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாகவே பார்த்து நடந்துக்கணும். வாழ்க்கையில் எது இருந்தாலும் நம்ம யோசிக்கிறதுல தான் இருக்குது. யோசித்து செயல்படணும். இப்போ சாது திருப்பி கட்டி வச்சனால, சிங்கம் கட்டி போட்டனால இவர் தப்பிச்சிட்டாரு. இதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நிறையா டைம் காப்பாத்துறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. நம்மளா சிந்திச்சு வாழ்க்கையில முன்னேறி செல்லணும். வாங்க முன்னேறலாம்.